வணக்கம் நண்பர்களே. கண்ணதாசர் எழுதி எம் எஸ் விஸ்வநாதர் இசையமைத்து பி சுசீலா பாடிய ஒரு பாடலை கேட்ட இந்தியாவின் மிக சிறந்த பாடகியான லதா மங்கேஷ்கர் அந்த பாடலை பதினாறு எம்எம் பிரிண்ட் போட்டு வாங்கி சென்றுள்ளாராம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம்தான் பாவ மன்னிப்பு. சிவாஜி கணேசன், தேவிகா, ஜெமினி கணேசன், சாவித்திரி ஆகியோர் இணைந்து நடித்திருந்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதர், ராமமூர்த்தி இருவரும் இணைந்து இசையமைத்திருப்பார்கள். கவியரசர் கண்ணதாசர் இந்த படத்திற்காக அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், கவிஞர், திரைக்கதை வசனகர்த்தா என பன்முக திறமை கொண்ட கண்ணதாசருக்கு சினிமாவில் பாடல் பாட வேண்டும் என்று ஆசை இருந்துள்ளதாம். இந்த பாவ மன்னிப்பு படத்தின் கம்போசிங் நடைபெற்ற போது, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான், ஓ மதத்தில் ஏறிவிட்டான் என்ற பாடலை எழுதிய கண்ணதாசர் தானே பாட விரும்பியுள்ளாராம். எம் எஸ் விஸ்வநாதன் சென்று, விசு, இந்த பாடலை நானே பாடுகிறேன், நான் பாடும் அளவுக்கு எளிமையாக டியூன் போடு என்று கூறியுள்ளாராம். இதை கேட்ட எம்எஸ்க்கு இங்கு பாடுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க அண்ணன், நீங்கள் பாடல் மட்டும் எழுதி கொடுங்க என்று சொல்ல கண்ணதாசரும் அதுவும் சரிதான் என்று ஒப்புக்கொண்டுள்ளாராம். அதன் பிறகு படத்திற்கான அனைத்து பாடல்களையும் எழுதி கொடுத்துள்ளாராம் கண்ணதாசன். குறிப்பாக அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி என்ற பாடல் இன்றும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. பி சுசீலா இந்த பாடலை அற்புதமாக பாடியிருப்பார். ஒரு பெண் தனது காதலை பற்றி தனது தோழியிடம் சொல்வது மாதிரியான இந்த பாடலை ஒரு பெண்ணிடம் பெண்ணின் இடத்திலிருந்து கண்ணதாசர் சிறப்பாக எழுதியிருப்பார். இந்த பாடலை கேட்ட இந்திய சினிமாவின் முன்னணி படையாக இருந்த லதா மங்கேஷ்கர் இப்படியும் ஒரு பாட்டா என்று இந்த பாடலை பதினாறு எம்எம் பிரிண்ட் போட்டு வாங்கி சென்றுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.